முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அன்றைக்கு யாரெல்லாம் முன்மொழிந்தார்களோ முன்மொழிந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 48 மணி நேரத்திற்கு உள்ளாக மனம் மாறியிருக்கிறார்கள். மனம் மாறியதற்கு என்ன காரணம்? அவருக்கு பின்னாலே யார் இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைப்பாவையாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற ஜீரோ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு காலம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்ற முடியாது, மீண்டும் அரியணையிலே அமர முடியாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியோடு மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நிச்சயமாக அமர்வார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உறுதியோடு அவர்கள் பின்னாலே நாங்கள் நிற்போம். எங்களை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இன்றைக்கு அவரால் இந்த இயக்கத்தை ஆலமரம் போல் உருவாக்கி இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்களால் உலக அரங்கிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சரித்திர சாதனையாக மாற்றிக்காட்டி இன்றைக்கு இந்த இயக்கத்தையும் ஆட்சியையும் காக்கின்ற பொறுப்பை மாண்புமிகு சின்னம்மா அவர்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்களும் நம்பிக்கையோடு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்பேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆளுநர் அவர்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை ஆளுநர் உங்களை ஆட்சி அமைக்க அழைக்கவில்லை, ஏன் இந்த டிலே? இது தொடர்பா வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? அதிமுக தலைமை எது போன்ற நடவடிக்கைகளை அடுத்த கட்டமாக எடுக்க உள்ளது? ஏன்னா ஒன்றரை நாளாச்சு அறுதி பெரும்பான்மையோட பட்டியலை கொடுத்து நீங்க இதுவரைக்கும் உங்களுக்கு அங்கிருந்து எந்தவித அழைப்பும் கிடையாது.
பொறுத்திருந்து பொறுத்திருப்போம். கவர்னர் முடிவுக்காக பொறுத்திருப்போம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்திற்கு ஏற்ப ஜனநாயக முறையில் ஆளுநர் அவர்கள் அழைப்பார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கையை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் மேற்கொள்வார்கள்.
இன்னும் மேலும்
தியாகத்தின் திருவுருவம் சின்னம்மா, தியாக திருவுருவம் சின்னம்மா.
2 எம்பிக்கள் வந்து இப்ப அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க ஓபிஎஸ்க்கு. அதே மாதிரி இப்ப வந்து மாஃபா பாண்டியராஜனும் சூசகமா வந்து ட்விட்டர்ல வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
அதெல்லாம் கிடையாது.
இப்படி ஒவ்வொருத்தவங்களா போயிட்டே இருக்காங்களே,
இந்த இயக்கத்திலிருந்து யார் சென்றாலும் அவர்களை பொறுத்தவரையில் செல்லா காசுகள்.
மறுப்பு தெரிவிச்சுட்டார்.
இந்த இயக்கத்தினுடைய ஆணிவேராக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இருக்கின்ற வரை இந்த இயக்கத்தை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணிவேர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிற கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள், கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள் இன்றைக்கு சின்னம்மாருடைய தலைமையை ஏற்றிருக்கிறார்கள். சிலர் விலை போயிருக்கலாம், அவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியோடும் வலிவோடும் பொலிவோடும் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பின்னாலே சென்று கொண்டிருக்கிறது, உறுதியோடு சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் டிலே பண்றப்ப நீங்க உச்சநீதிமன்றம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அடுத்த கட்ட நடவடிக்கையை மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்களை அழைத்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள்.
டிலேக்கான காரணம் என்ன?
காரணம், ஜனநாயக முறைப்படி ஆளுநர் அவர்கள் இந்த காலதாமதத்தை தவிர்க்க வேண்டும் என்று தமிழகத்தினுடைய அனைத்து கட்சி தலைவர்கள் தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ஜனநாயக முறைப்படி கடமை ஆற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.